திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள சிப்காட் பகுதியில் வரும் ஜனவரி மாதம் பாரத சாரணா சாரணியார் இயக்கத்தின் வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரள் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்தியா முழுவதிலிருந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அந்நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர். மணப்பாறை அருகே உள்ள சிப்காட் பகுதியில் அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை அதிகம் இருக்கிறது. டெட் தேர்வில் தேர்ச்சி அடைந்த ஆசிரியர்களின் விரைவில் பணியமர்த்துவோம் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டியளித்தார். மாதிரி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கியமைக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிதி நெருக்கடி இருந்த பொழுதும் அவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்தி வழங்கியுள்ளோம். பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கான தேவை இன்னும் அதிகம் இருக்கிறது. டெட் தேர்வில் தேர்ச்சியடைந்த ஆசிரியர்களை விரைவில் பணியமர்த்துவோம் என்றார். தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் கட்டுமான பொறியியல் துறை பதினாலாவது கட்டமைப்பு பொறியியல் மாநாடு என்ஐடி இயக்குநர் அகிலா தலைமையில் நடைபெற்றது. திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் கட்டுமான பொறியியல் துறை கடந்த பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை பதினாலாவது கட்டமைப்பு பொறியியல் மாநாடு என்ஐடி இயக்குநர் அகிலா தலைமையில் நடைபெற்றது. இந்த சர்வதேச மாநாட்டில் நெகிழ்வுத்தன்மையுடன் கூடிய நிலையான உட்கட்டமைப்புகள் உருவாக்குவதில் முக்கியமான சவால்களை எதிர்கொள்ள கல்வியாளர்கள், தொழில்துறை தலைவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை ஒன்றிணைப்பதற்கான உலகளவிய தளமாக இது செயல்பட்டது. மேலும் தீ, காற்று, பூகம்பங்கள், பேரலைகள் மற்றும் பிற தீவிர பாதிப்புகளால் ஏற்படும் சவால்களுக்கு தீர்வு காண்பதற்காகவும் பாதுகாப்பான பசுமையான கட்டுமான நடைமுறைகளை ஊக்குவிக்கவும், அதே வேளையில் இந்த சவால்களை தாங்கக்கூடிய வலுவான கட்டமைப்புகளை வடிவமைத்து பகுப்பாய்வு செய்வதற்கான கணக்கீட்டு முறைகளை இந்த மாநாடு வலியுறுத்தியது. இந்த மூன்று நாள் மாநாட்டில் பதினோரு முழுமையான உரைகள், நாற்பத்தஞ்சு முக்கிய உரைகள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள புகழ்பெற்ற நிபுணர்களால் வழங்கப்பட்ட நானூறுக்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. இளைஞர்களின் மேம்பாட்டுக்காக எனது பாரதம் என்ற பெயரில் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் மற்றும் அறிவியல் திருவிழா திருச்சி தஞ்ச திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியில் நேரு யுவகேந்திரா மாவட்ட இளையோர் அலுவலர் சுருதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரையாக மத்திய மக்கள் தொடர்பகம் உதவி இயக்குநர் தேவி பத்மநாபன், அண்ணா பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்ட பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் குமரகுருபாரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வரவேற்புரை ஆற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதிய கண்டுபிடிப்புகளை பாரத நாட்டிற்கு வழங்க வேண்டும் மற்றும் மாணவர்களின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதற்காகவும் எனது பாரதம் லட்சிய அமைப்பாக இருக்கும். நாட்டின் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறிவியல் கண்காட்சியில் பல்வேறு படைப்புகளை வைத்திருந்தவர்களுக்கும் பேச்சு போட்டி, நடனப் போட்டி, கவிதை போட்டி போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன.
தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் வாழை திருவிழா மற்றும் விவசாயிகள் தின விழா தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் செல்வராஜன் தலைமையில் நடைபெற்றது. விவசாயிகள் தின விழாவில் வாழை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நூற்றி ஐம்பது ரக வாழைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டு வாழையில் புதிய பரிமாணங்கள், வாழையின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இந்த வாழை திருவிழாவில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் வேளாண் அறிவியல் துணை பொது இயக்குநர் சஞ்சய் குமார் சிங் பங்கேற்று வாழை ரகங்களின் கண்காட்சி மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட வாழைப் பொருட்களின் கண்காட்சியை திறந்து வைத்ததுடன் வாழை ரகங்களின் நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதில் மற்றும் வாழை சாகுபடி குறித்து கையேட்டினை வெளியிட்டார். இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வேளாண் ஆராய்ச்சி நிலைய அலுவலர்கள், வாழை விவசாயிகள், உற்பத்தியாளர்கள், தொழில் முனைவோர்கள் என பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோகம் வைகுண்டம் என்று போற்றப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான வைகுண்ட ஏகாதசி விழா டிசம்பர் முப்பதாம் தேதி திருநெடுந்தாண்டவத்துடன் தொடங்குகிறது. ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசியானது பகல் பத்து ராப்பத்து என இருபத்தோரு நாட்கள் நடைபெறும் விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு எனப்படும் பரமபத வாசல் திறப்பு வைபவம் ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை நடைபெறும். இவ்விழாவிற்கான முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் இன்று ஆய்வு செய்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களின் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசியில் பக்தர்கள் பங்கேற்க ஆன்லைன் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ அனுமதி சீட்டு வழங்குவது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி உற்சவ நாட்டில் ஒரு லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வுக்கு கலர் மற்றும் கியூஆர் கோடு முறையில் அனுமதி சீட்டு வழங்குவதற்கு தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வரும். பக்தர்களின் பாதுகாப்பு நலன் கருதி காவல்துறையினர் எண்ணிக்கை அதற்கு ஏற்றாற்போல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றார்.